வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு லோன் அப்ளிகேஷனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லோன் அப்ளிகேஷனில் எனக்கும் லோன் கொடுத்துருக்குறாங்க. மினிமம் ரெண்டாயிரத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு அறுபதாயிரம் வரைக்கும் லோன் அப்படின்றது வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ கடைசியாக ஃபைனலாக நாற்பத்தஞ்சாயிரம் எனக்கு லோன் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. ஏன் அறுபதாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். அதையும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வாங்கினாங்க, இன்கம் ப்ரூஃப்லாம் பெருசாக என்கிட்டலாம் வாங்கலைங்க. இன்கம் ப்ரூஃபே வாங்கலை அவங்க. ஜஸ்ட்டு என்னுடைய வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்ட்ரியை வச்சு சில விஷயங்களை வச்சு தான் எனக்கு லோன் அப்படின்றது கொடுத்தாங்க. வாங்க, இந்த அப்ளிகேஷன் யார், இதில் இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்ற எல்லாவற்றையுமே தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரி, நீங்கள் லோனை பற்றி ஃபைனான்ஸை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய விடி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கிறோம். இதில் ரெண்டு விதமாக லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அப்படின்றத வந்துட்டு அதிகபட்சமாக கொடுக்குறாங்க, up to five lakhs. So personal loan, business loan, இந்த ரெண்டு கான்செப்டில் இதில் லோன் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த வீடியோவில் சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இது எதுவுமே வந்துட்டு நம்மளுடைய வந்துட்டு பர்சனல் விஷயம் அப்படின்றது கிடையாது. ப்ளே ஸ்டோரில் என்ன இருக்கோ அந்த ரிவ்யூ தான் நான் இதில் கொடுக்குறேன். Video only for educational purpose. So இது ஒரு கல்வி நோக்கத்துக்காக பகிரப்படக்கூடியது தான் இந்த ஒரு வீடியோ. நீங்கள் ஃபைனான்ஸ் படி ஒரு முடிவு எடுக்கணும்னா நல்ல ஒரு சட்ட ஆலோசகரை அணுகி அவர் மூலியமாக முடிவு எடுக்கிறது அப்படின்றது it's a better அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே. இந்த அப்ளிகேஷனில் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்பிஐ பவர்ட் பை ஆர்பிஐ, அதாவது வந்துட்டு ஆர்பிஐயில் இவங்க டைப் வச்சுருக்காங்க, என்பிஎஃப்சியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பத்தி மூணு அதாவது ஐம்பத்தி மூணு மில்லியன் வந்து கஸ்டமர் இருக்கிறதாக, யூசர்ஸ் இருக்கிறதாகவும் வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நாலாயிரத்துக்கு நாலாயிரம் கோடிக்கு மேலே லோன் கொடுத்துருக்கிறதாகவும் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார் வந்து எங்களுக்கு இருக்கிறதாகவும் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நிறையா பேருக்கு பரிச்சயம் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த லோகோ இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்த உடனே இந்த அப்ளிகேஷன் ரிங்கா கிசத்தா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கும். ஆமாங்க, இந்த அப்ளிகேஷன் ரிங் அப்படின்ற அப்ளிகேஷன் தான். பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பே வித் ரிங் அப்படின்றதுல பக்கத்திலே பவர்டு பை கிசத் அப்படின்ற ஒரு பேரையும் ஆட் பண்ணி விட்டுட்டாங்க. ஆல்ரெடி இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மறைமுகமான ஒரு டைப் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு ஓப்பன் அப்பாக இவங்க இந்த ஒரு லிங்க் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. அண்ட் இதில் ப்ராப்பர்ட்டி லோன்ஸும் வந்துட்டு கொடுக்குறதாக சொல்லியிருக்காங்க. அப் டு வந்து உங்களுக்கு வந்து டென் லேக்ஸ் வரைக்கும் கவர்ட் ஆகிற மாதிரி இன்சூரன்ஸும் இதில் பண்ணி பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்துட்டு ஆக்சிடென்ட் கவர், டெத்து, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆக்சிடென்ட் டெத்துக்கு வந்துட்டு இதில் வந்து கவர் கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சீக்கிரமாக ரெண்டு நிமிஷத்தில் எல்லாமே நடந்துடும், குயிக்கான ப்ராசஸ் தான் எல்லாமே அப்படின்றதையும் வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. மற்றபடி வந்துட்டு வேறு என்னென்னா business loan portal, quick verification, so அஃபோர்டபுளான loan options அப்படின்றது வந்து கரெக்டாக இருக்கும். அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனு. ஸோ இது முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலியமாகவே வந்துட்டு கேஒய்சி எல்லாம் டீட்டெயிலுமே முடிச்சு ஃப்ளெக்சிபிள் ரீபேமெண்ட் ஆப்ஷனில் த்ரீ டு சிக்ஸ்டீன் மந்த்து வரைக்கும் உங்களுக்கு டென்யூ டேட்டில் உங்களுக்கு உடனடி பணம் அப்படின்றது பேங்க் அக்கௌண்ட்டில் ஜீரோ பேப்பர் ஒர்க்கு, எந்தவித கொலாட்ரல் ரிக்வஸ்ட்டும் இல்லாமல். அடுத்தது இது முழுக்க முழுக்க வந்துட்டு எந்தவித ஹிட்டன் சார்ஜஸும் இல்லாமல் நாங்கள் லோன் அப்படின்றத கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் ஸ்டெப்பில் உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வந்துடும் அப்படின்றதையும் இதில் இவங்க சொல்லியிருக்காங்க. First mobile number verification, basic detail, so அடுத்தது கேஒய்சி கம்ப்ளீட் வந்து நீங்கள் பண்ணிடணும். பேங்கை செலக்ட் பண்ணிட்டீங்க, ஐஎஃப்எஸ் கோடு இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் ஃபிஃப்த்து ஸ்டெப்பில் வந்துட்டு பணம் அப்படின்றது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பணம் கிரெடிட் ஆகிறதுக்கு வீடியோ வெரிஃபிகேஷன் அப்படின்றது கேட்பாங்க. அதாவது வீடியோ கேஒய்சி நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் பேன் கார்டை கையில் வச்சுட்டு நீங்கள் கொடுக்கணும். அது morning eight to evening eight வரைக்கும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சாரி, நைன் டு எயிட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்துட்டு லாஸ்ட் டைம் நான் லோன் அப்ளை பண்ணக்கூட எனக்கு இந்த ஒரு ப்ராசஸ் அப்படின்றது பண்ணினாங்க. இதில் முக்கியமாக நமக்கு வந்துட்டு பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, கிசத்தில் நீங்கள் சரியாக லோன் கட்டலினாலும் இல்லை வந்துட்டு இதில் லோன் கட்டலினாலும் உங்களுக்கு கிசத்துலையும் இதுலேயும் மேக்ஸிமம் வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது முழுக்க முழுக்க நம்மளுடைய வந்துட்டு அந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை பார்த்து பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இட்ஸ் என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை பார்க்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன். குறுகிய காலத்திலே ரொம்ப பயங்கரமாக ரீச் ஆன ஒரு அப்ளிகேஷன்னா அது இந்த அப்ளிகேஷன் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இவங்களுக்கு நிறையா வந்துட்டு அவார்ட்ஸ் அப்படின்றத வாங்கியிருக்காங்க. அதையும் இந்த இடத்துல லிங்காக வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, எக்ஸு, யூடியூப்பு இது எல்லாத்துலேயுமே இவங்க அவைலபிளாக இருக்கிறதாகவும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஒரு லோன் எடுக்க போகிறீங்கன்னா தயவு செஞ்சு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிக்கணும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் முக்கியமானது லோன் ரீபேமெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது ஒன்று இருக்கும். லோன் வந்துட்டு நம்ம லோனை பற்றின என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து படிக்கணும் அப்படின்றதுல நம்ம எப்பவுமே சோம்பேறித்தனம் படவே கூடாதுங்க. ஒரு லோன் அப்படின்றது நமக்கு வந்து முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து அந்த லோன் அப்படின்றத நம்ம எடுக்க போகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் போய் படிக்கணும். இங்கே பாருங்கள், other terms and condition, so இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கானது, அப்புறம் லோன் அப்ரூவ் பண்ணுறதுக்கானது, நம்மளுடைய டீட்டெயில் இங்கே பாருங்கள், non complaint, so with policy terms and website அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். இதெல்லாம் பார்த்து படிச்சுக்கிட்டு நமக்கு நீடட் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ளேயே வந்துட்டு போகணும். ஓகே, இப்போ ப்ளே ஸ்டோரில் ரிங் பவர் கிசத், அதாவது ரிங் பை கிசத் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. கிசத் personal loan, Omni technology solution limited, அதாவது இது ஃபஸ்ட்லேருந்தே அது அப்படி தான் இருக்குது. இந்த பேரில் இந்த மெர்ச்சன்ட் அப்படின்ற வந்துட்டு ஆப் இருக்குது. இவங்களதுல ரிங்கு தான் அதுவும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டாரு, கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு மேலே ரிவ்யூ, ஒரு கோடி பேருக்கு மேலே டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. எதனால் அந்த ஒரு கோடி அப்படின்றது ரீச் ஆச்சுன்னா பல வருஷமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விட்டுருங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, ஒரு மூணு வருஷம் மூன்றரை வருஷம் அப்படின்றது வந்துட்டு நாலு வருஷம் வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டான ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரீசெண்ட் அப்டேட் அப்படின்றத வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்றபடி நம்ம இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஆன்லைன் மூலியமாகவே லோன் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸில் கேஒசி டாக்குமெண்ட்லாம் முடிச்சுட்டு சரி ஓகே. இப்போ என்னுடைய அனுபவம் அப்படின்றத பார்த்துடலாம். இதில் நான் ரெண்டாயிரத்தில் தான் நான் இதில் லோன் எடுக்க ஆரம்பித்தேன். அதாவது ரெண்டாயிரத்தில் அந்த டேட்டில் கிடையாது, ரெண்டாயிரம் ரூபாயில தான் எனக்கு லோன் அப்படின்றது வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயை அப்படியே நான் திரும்ப ரீபேமெண்ட் பண்ண பண்ண பாஞ்சு நாளைக்கு ஒருக்க, அதாவது பே லெட்டர் மாதிரி வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. பாஞ்சு நாளைக்கு ஒருக்க ரீபேமெண்ட் பண்ண பண்ண அப்படியே அப்கிரேட் பண்ணாங்க. அப்கிரேட் பண்ணி அப்கிரேட் பண்ணி பவர் லோன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இப்போ ஃபைவ் லேக்ஸாக மாற்றிட்டாங்க. அதில் எனக்கு மொத்தமாக எனக்கு எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா அறுபதாயிரம். இப்போ லாஸ்ட்டாக நான் வந்துட்டு பண்ணதில் அறுபதாயிரம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக எனக்கு நாற்பதாயிரமாக மாற்றிட்டாங்க, நாற்பத்தஞ்சாயிரமாக மாற்றிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது எதனாலனா நான் இந்த கார் லோன்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன்ல, அது பல்க் அமௌண்ட்டு ஈஸியாக அஞ்சு வருஷம் கட்ட வேண்டியதை நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒன்றரை வருஷத்தில் கட்டி முடிச்சிட்டேன் இல்லைங்களா. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா எனக்கு சிபிலை வந்து டவுன் பண்ணிட்டாங்க. மேபி அந்த ரீசனுக்காக கூட எனக்கு வந்துட்டு குறைச்சிருக்கலாம், பதினஞ்சாயிரம் கிட்ட வந்துட்டு எனக்கு குறைச்சிருக்கலாம் மேபி. ஸோ ப்ராப்பர் ரீசன் அப்படின்றது எனக்கு அதில் வரல. எனக்கு ஏன் இவ்வளோ குறைச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் வரல. இதை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்துட்டு இருக்கணும். இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். ஸோ ஒரு செல்ஃபி எடுக்கிறது பேன் கார்டு, ஆதார் கார்டு இது மட்டும் தான். ஆனால் இது நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் எனக்கு வாங்கினாங்க. எனக்கு வந்துட்டு சேலரி ஸ்லிப்போ இல்லை பேங்க் ஸ்டே அதாவது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு இல்லை வந்துட்டு ஏதாவது நெட் பேங்கிங் லாகின் இந்த மாதிரிலாம் பண்ணல. ஆனால் நெட் பேங்கிங் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு அமௌண்ட், ஹையர் அமௌண்ட் வந்து அன்லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குது. கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸை அப்ரோச் பண்ணுற அளவுக்கு எனக்கு அதுக்கான ஆப்ஷன்ஸ் எதுவுமே வரல. இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம கஸ்டமர்கிட்ட போவோம் அப்படின்றது வரல. ஆனால் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு நார்மலாக எனக்கு சில டவுட்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அமைஞ்சுது. அப்போ நான் பேசக்குள்ளே வந்துட்டு தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா, மலையாளம் எல்லாத்தையும் கலந்து பேசின மாதிரி பேசினாங்க. அது ஒன்றுமே எனக்கு புரியல. அப்போ நான் வீடியோ கூட போட்டிருப்பேன் நான் அதை வச்சு. அது உனக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. மேபி இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமாக இதில் ஃபோன் பே எதுவும் பேசல. நாலஞ்சு மாதம் இல்லை, ஒரு ஒரு வருஷம் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு தமிழ் கஸ்டமர் அப்டேட் பண்ணியிருக்கலாம். இதுதான் நம்ம ஜென்ரலாக இதில் போய் நம்ம செக் பண்ணி பார்த்தாலும் அதே தான் போட்டிருக்காங்க. நார்மலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். எலிஜிபிலிட்டி கம்மியாக இருக்குது, லோன் அமௌண்ட்டு கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு சில நேரங்களில் எலிஜிபிலிட்டி வரல, அந்த கியூஆர் கோடு வந்து கேட்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஹையர் அமௌண்ட் எனக்கு அன்லாக்கே ஆக மாட்டேங்குது, பதினஞ்சாயிரத்தில் தான் இருக்குது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதில் இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு ஹையர் அமௌண்ட் அப்படின்றது கொடுக்க மாட்டேன்றாங்க.
மற்றபடி ஃபைவ் ஸ்டாரில் மானே தேனே பொன்மானே நல்ல அப்ளிகேஷன், சூப்பரான அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய ரிவ்யூஸ் வந்துருக்குது. இது வரைக்கும் பணம் தராமல் இழுத்தடிச்சது அப்படின்றது என்னுடைய இதுபடி கிடையாதுங்க. இது எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டே உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு கிடையவே கிடையாது. எப்போவுமே ஒரு லோன் அப்படின்றது உங்களுக்கு என்ன கிரெடிட் ஹிஸ்ட்ரி இருக்கோ அதை பொறுத்து தான் மாறும். நம்ம என்ன சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தானே நம்ம வந்துட்டு குண்டாகிறது ஒல்லியாகிறது இதெல்லாம் நடக்குது. அதே போல் உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்கோ அதன்படி தான் இதில் லோன் அப்படின்றதே வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்துட்டு நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க, எனக்கு அறுபதாயிரம் கொடுத்தாங்கன்னா அதையே உங்களுக்கும் கொடுப்பாங்கன்னா கிடையாது. அதனால தான் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் நம்ம. ஸோ இது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒவ்வொரு கிரெடிட் ஹிஸ்ட்ரிக்கும் தகுந்த போல் மாறி மாறி வரும் அப்படின்றத நம்ம அதில் சொல்லியிருந்தோம். ஓகே நண்பர்களே, ஸோ ஒன்ஸ் அகைன் ஸோ மறுபடியும் this video only for educational purpose. So ஒரு கல்வி நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. இதில் நம்ம வந்துட்டு அப்ளிகேஷனை குறை சொல்லணும் அப்படின்றது கிடையாது. இருக்கிற விஷயத்தை நம்ம அப்படியே ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு இதில் எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குது, ஏன்னா இந்த அப்ளிகேஷனை நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கிறேன் கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.